நீலகிரி வனக்கோட்டம் முதுமலை மசினகுடி பகுதியில் குடியிருப்புகள் மற்றும் தனியார் விடுதிகள் உள்ளன. ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுவோர் பட்டாசு வெடிக்கின்றனர். அதனால் ஏற்படும் சத்தம், மாசு காரணமாக வன உயிரினங்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றன. வன உயிரினங்களுக்கு தீங்கு செய்வதை தவிர்க்கும் பொருட்டு பட்டாசு இல்லாத பசுமை புத்தாண்டை கொண்டாட வனத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக வன ஊழியர்கள், மசினகுடி சுற்றுவட்டார பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா விடுதி உரிமையாளர்கள், வியாபாரிகளிடம் நோட்டீஸ் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். வனத்துறை உத்தரவை மீறி பட்டாசு வெடிப்போர் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இருக்கிற விடுதிகள் வந்து நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இங்கே விடுதியில் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகள் வந்து இரவு 9 மணிக்கு மேலே காலை 6 மணி வரைக்கும் இந்த சாலைகள் வந்து பயணிக்கக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக வந்து கேம்ப் ஃபயர் வந்து பண்ணக்கூடாது. அதிக ஒலி எழுப்பு பட்டாசுகள் வந்து வெடிக்கக்கூடாது. அதிக ஒலி எழுப்பக்கூடிய இந்த ஸ்பீக்கர் இது மாதிரி இது வந்து பயன்படுத்தக்கூடாது. அதுக்கடுத்து டார்ச் லைட்ஸ் அது மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான லைட்டெல்லாம் வந்து இங்கே யூஸ் பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட்டுக்கு வந்து தடை செய்யக்கூடாது. இது மாதிரி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் வந்து இருக்கிற எல்லா தனியார் தங்கு விடுதிகளுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். மேலும் பொதுமக்கள் மற்றும் இங்கே இருக்கிற சுற்றுலா பயணிகள் ஆகியவர்கள் வந்து புத்தாண்டு கொண்டாட்டத்தை வந்து கொண்டாட வேண்டும் என்று தமிழ்நாடு வனத்துறை சார்பாக வந்து.